அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்ச பெரிய வெங்காயத்தை நான் பேஸ்ட்டு அரைச்சதை எண்ணெயில் வதக்கி வதக்கணும். வதக்குனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ பட்டைக்கிராம்பு தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி நாலு பழம் நறுக்குனது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் தக்காளியும் சேர்த்து வதக்கலாம். மசாலா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் முக்கால் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். நான் இந்த சிக்கன் மசாலா தான் சேர்க்குறேன். இந்த சிக்கன் மசாலா கொஞ்சம். இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கிளறிக்கலாம். புதினா தழை மல்லித்தழை சேர்த்துடலாம். இப்போ இந்த சிக்கனை ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சிடலாம். சிக்கன் குழம்புக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சிருக்கேன். தேங்காய் சேர்த்தாச்சு. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் குழம்புல வந்து நான் கத்திரிக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு இந்த மூணு காயுமே நான் இந்த சிக்கன் குழம்புல சேர்த்துக்க போகிறேன். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம காய் சேர்த்துடலாம். சிக்கன் குழம்புல கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் போட்டு செய்கிறது நல்லாயிருக்கும். அதனால் செஞ்சு பாருங்கள். இந்த குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்குறதுக்கு நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். அப்புறமா கொஞ்சமாக சிக்கன் மசாலா. அவ்வளோதான் குழம்பு. இந்த லாஸ்ட்டாக இந்த குழம்பு தூள் போடுறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பு கொஞ்சமாக பத்தலை, அதனால் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரே ஒரு விசில் மட்டும் வரவும் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு விசில் வரவுமே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
மசாலா சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கத்திரிக்காய் பீன்ஸ் உருளைக்கிழங்கு சிக்கன் போட்ட சிக்கன் குழம்பு நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.